தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
வங்கக்கடலில் இன்று காலை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் எங்கெல்லாம் மழை பெய்யும் என்பதை சென்னை வானிலை ஆய்வு மைய முன்னாள் இயக்குநர் ரமணனோடு இணைந்து விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் கார்கே.
வங்கக்கடல்ல புதிதாக குறைந்த காற்றழுத்தம் உருவாகி அது அடுத்த லெவலுக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறது. மழை தமிழகத்தில் பல இடங்களில் பதிவாகி இருக்கிறது. மண்டபம் பகுதி மிதக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போது நாம் பார்ப்பது வானிலை ஆய்வு மையம் இன்று காலையில் ஐந்தரை மணிக்கு உருவானதாக சொன்னது. வங்கக்கடல்ல தென் மேற்கே உருவாகி இருக்கக்கூடிய லோ பிரஷர், அதாவது குறைந்த காற்றழுத்தம், இந்த காற்றழுத்தமானது அடுத்த நிலையை நோக்கி எட்டரை மணிக்கு நகர்ந்திருப்பதாக, நன்கமைந்த காற்றழுத்தமாக மாறியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது வந்து டிப்ரெஷனாக, தாழ்வு மண்டலமாக மாறுன்றாங்க. அப்படியே போச்சுன்னா அடுத்து டிடி டீப் டிப்ரெஷன், அடுத்தது புயல், புயலுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கான்ற நிறைய கேள்விகள் இருக்கிறது. இதனால எங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது அப்படின்றதெல்லாம் நம்மோடு சென்னை வானிலை ஆய்வு மையத்துடைய முன்னாள் இயக்குனர் திரு ரமணன் அவர்கள் இணைகிறார் நேரலையில. சார் வணக்கம். இப்போ வானிலை ஆய்வு மையம் காலையில அறிவிச்சதை கேட்டிருப்பீங்க.
வணக்கம் சார்.
தாழ்வு பகுதி உருவானது, அது நன்கமைந்த தாழ்வு பகுதியாக மாறிவிட்டது.
ஆமாம். ஆ
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் மூவ் ஆயிருக்கு இல்லையா, நன்கமைந்தன்றது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன?
ஆ
இந்த லோ ப்ரெஷருடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும் சார்?
ஆமாம். ஆ இப்போ நேற்றையிலேருந்து நம்ம பார்ப்போம். நேற்றைக்கு வந்து இந்த அரபிக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி இருக்குது பாருங்க.
ம்
அது வந்து அங்கே இருக்கக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு தொடர்புடையது.
இங்கே ஓகே,
அப்புறம் இங்கேயும் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது.
எஸ்,
அதெல்லாம் இணைக்க கோடு தான் இந்த சிவப்பு கோடு. இதை ஷியர் லைன் ஆங்கிள் சொல்வார்கள், முறிவு கோடு.
ஓகே, ம்
இந்த மேக கூட்டங்கள்லாம் பாருங்க, அந்த முறிவு கோட்டை ஒட்டியே இருக்கும்.
ஓகே,
அந்த முறிவு கோட்டை ஒட்டியே இருக்கும். அதான் நம்ம பார்க்குறோம்.
ம் இங்கே இருக்கு.
அடுத்தது பாருங்க. ஸோ இன்றைக்கு காலையில் கொடுத்தது என்னென்ன, தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்புன்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே, இங்கே
அது நம்மை விட்டு அகன்று தான் செல்லும், அதனுடைய தாக்கம் குறையும் படிப்படியாக.
ஓ
ஆனால் இந்த நம்ம பகுதியில் தென் மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு உருவாகி உள்ளதிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதன் மூலமாக தான் நம்மளுக்கு நல்ல மழை கிடைக்க போகிறது.
ம்
வரும் இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அடுத்தது நான் இருபத்தி நாலாம் தேதி வரலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான். ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இது டீப் டிப்ரெஷனாக மாறி ஆ யா யா கோ சார்.
அப்புறம் அடுத்தது வந்து இருபத்தி நாலுலேருந்து இருபது, அது வந்து அரபிக்கடலில் உள்ளது தான்,
ம்
வங்கக்கடலில் உள்ளது கிடையாது.
ஓகே, அரபிக்கடல்ல. ஓகே,
ஏன்னா வங்கக்கடலில் உள்ளது வந்து கரைக்கு அரு அண்மையில் இருக்கு.
ம்
அதிகமாக கடலில் அது பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்
ஆமாம், அதை பார்க்கலாம், அது என்ன ஆறுதுன்னு பார்க்கலாம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் வரலும் அநேக இடங்களில் தமிழகத்துக்கு மழை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி கனமழையை பொறுத்தவரை இருபத்தி நாலாம் தேதி வரை கொடுத்துருக்காங்க.
ம்
அடுத்தது நேற்று வரை கிடைத்த தகவல் படி இயல்பு மழை என்பது தொண்ணூத்தைந்து புள்ளி ஒரு எம்எம் வந்திருக்கணும் நேற்று வரையிலும்.
ஓகே.
ஆனால் நூற்றி ஐம்பது எம்எம் கிடைச்சிருக்கு.
ஓ
அதுதான் சிறப்பு. அடுத்தது இன்றைக்குள்ள படத்தை பாருங்க.
ம்
பாருங்க, இந்த இடத்துல உள்ளதான் இந்த தென்கிழக்கு வங்கக்கடல். இதுதான் உங்களுக்கு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் புயலாக மாறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு.
அரபிக்கடல்ல இருக்கக்கூடியது. ஓகே, அரபிக்கடல்ல இருக்கிறது.
அரபிக்கடல் இருக்கக்கூடியது இது வந்து கரைக்கு கிட்டக்கே இருக்கு.
எஸ், ஓகே
அதனால அதிகமான வாய்ப்பு குறைவு ஆகிறதுக்கு, அதனால மழையை கொடுக்கும்.
ஓகே
அதனால மழை மேகங்களை பார்க்குறோம் பாருங்க.
ஓகே.
எங்கெல்லாம் இந்த கோடு இருக்கோ அதை ஒட்டி உள்ள பகுதியில் உங்களுக்கு மழை மேகங்கள் இருக்கு பாருங்க. இந்த கோட்டுக்கு வடக்கில் வந்து உங்களுக்கு இருப்பது,
அரபிக்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் இடையில ஒரு கோடு வரைஞ்சிருக்கீங்க, ஷியர் லைன் அப்படின்றீங்க. இதனுடைய தாக்கம் என்ன சார்?
ஆமாம் ஆமாம்
ரெண்டும் வேற வேற கடல்ல இருக்கு, இது எப்படி நமக்கு மழையை கொடுக்குது?
ஆ அதான் பாருங்க, இந்த கோட்டுக்கு வடக்கில் உள்ளதெல்லாம் கீழ் திசை காற்றுக்கள்,
ஓகே
இதற்கு தெற்கில் உள்ளதெல்லாம் மேற்கு திசை காற்றுகள்.
ஓகே.
இதனால காற்று குவியல் ஏற்பட்டு மேகங்கள் வரும். அந்த மேகங்களை தான் நம்ம பார்க்குறோம் இந்த படத்தில் பாருங்க.
ம்
கரெக்டாக அந்த லைன் எங்கே இருக்கோ அதே லைன்லேயே மேகத்தொகுதியெல்லாம் பார்க்குறோம் நம்ம.
Okay okay okay.
இப்போ ரேடார் படத்தை கூட நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து க காலையில் எடுக்கப்பட்ட ரேடார் படம் பாருங்க.
ம்
சென்னை அது பக்கத்தில் உள்ளெல்லாம் இப்படி மேகத்தொகுதிகள் நிறைய இருப்பதை பார்க்கின்றோம் பாருங்க.
ம்
நிறைய மேகத்தொகுதிகள் இருக்கு பாருங்க, சென்னைக்கும் சென்னைக்கு அண்மையிலும். அதே மாதிரி காரைக்கால் படத்தை பார்த்தாலும் இது வந்து லேட்டஸ்டாக எடுத்தது.
ம்
இது ஒரு பதினோரு மணிக்கு எடுத்த படம் இன்று காலை பாருங்க.
ஓகே.
எவ்வளோ மேக தொகுதிகள் இருக்கு பாருங்க. அதே மாதிரி இது காரைக்கால் எடுத்த படம் பாருங்க. நிறைய மேகத்தொகுதிகள் இருப்பதை நாம் காண முடிகிறது.
ம் ம் ம்
ஆமாம், இப்போ நம்ம வந்து இது விண்டி கூட போயிடலாம் ஆப்புக்கு.
yes sir, yes sir,
ஆ விண்டிக்கு விண்டிக்கு போயிடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல உங்களால் பார்க்க முடியாதா? இந்த இந்த இடத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதி இருப்பதாக இந்த வரைகலை காட்டுகிறது.
yes.
ஆமாம், அதே மாதிரி இங்கே இருக்கிறது தான் அடுத்தது வந்து டி டீப் டிப்ரெஷன் புயல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக கருதுகின்றார்கள். அதுதான்.
ம்
அப்புறம் வரும் நாட்கள் எவ்வாறு மாறுகிறதுன்னு பாருங்கள். ஏன்னா அவங்க இருபத்தி நாலாம் தேதி வரலும் தான் அநேக இடங்களை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதற்கு பிறகு ஒரு சில இடங்கள் ஒரு இரு இடங்கள்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மழை குறைவதை பார்க்கணும் பாருங்க இருபத்தி நாலுக்கு அப்புறம்.
ம் ம் ம்
அதான் ஒரு சில இடங்களும் ஒரு இரு இடங்கள் தான் கொடுத்துருக்காங்க இருபத்தஞ்சுக்கு.
ஸோ அப்போ இந்த சிஸ்டத்துடைய தாக்கம், அதாவது அரபிக்கடலில் இருக்கக்கூடியது புயலாக மாற வாய்ப்பு இருக்கு, ஆனால் வங்கக்கடலில் இருக்கிறது நம்மை விட்டு அகன்று சென்று விடும் அப்படின்றீங்க.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு.
இந்த ரெண்டுடைய தாக்கத்தால நமக்கு இருபத்தி நான்காம் தேதி வரை மழை இருக்கும்.
ஆமாம்,
இதுல என்னுடைய கேள்வி என்னன்னா, வங்கக்கடல்ல இருக்கிறது சென்னைக்கு பக்கத்துல வருது அப்படின்றாங்க, வந்து ஆந்திராவை நோக்கி, அதாவது வடமேற்காக போகுதுன்றாங்க.
மழை இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அப்ப எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் சார்?
ஆ இப்போ பாருங்கள், இதை வந்து இப்போது இந்த வங்கக்கடலில் உள்ளதனுடைய தாக்கத்தை பாருங்கள். இப்போ வந்து இப்போது இன்றைக்கு இப்போ இப்போ க இந்த சேட்டலைட் பிக்சரை பார்க்கும்போது மொத்த தமிழ்நாட்டில் மழை இருப்பதை காட்டுகிறது.
ம்
அப்புறம் இந்த கணினி சார்ந்த கணிப்பை பார்க்கும்பொழுது பாருங்கள், வட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக காட்டுது. டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வட மாவட்டங்கள் எல்லாம் மழை இருப்பதை காட்டுகிறது பாருங்கள்.
ஓகே.
ஆமாம். அப்புறம் அந்த ஜிஎஃப்எஸ் மாடல், அந்த க அமெரிக்காவோட கணினி சார்ந்த கணிப்பையும் அடுத்தது பார்ப்போம்.
ம்
ஆ பார்ப்போம். இப்போ ஜிஎஃப்எஸ் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஜிஎஃப்எஸ் படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து இதுவும் வட தமிழ்நாட்டில் அதிக மழையை தான் காட்டுறது.
ம் ம்
ஆமாம். அப்புறம் அடுத்தது வந்து அது உழக்கு நம்ம கரைக்கிட்ட வரதை பார்க்குறோம் நம்ம. அப்போ பாருங்கள், வட தமிழ்நாட்டில் நல்ல மழையை கொடுக்கறது.
ஓகே.
அப்புறம் இருபத்தி நாலுக்கு பிறகு அது வந்து அந்த சுழற்சியின் காரணமாக வடகோடி மாவட்டங்களை அதிகமான மழை பெற வாய்ப்பு இருப்பதாக காட்டுகிறது.
ஓகே
ஆமாம்.
சார், இப்போ
அப்புறம் இருபத்தைந்துக்கு பிறகு குறைந்து விடும் பாருங்க. அதுதான்.
ஸோ அப்போ இந்த முதல் சுற்று அப்படின்றது இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கும்.
ஆ சொல்லுங்க.
ஸோ அதுதான் வந்து நமக்கு மழையை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
இருக்கும். ஆமாம் ஆமாம், மழையை கொடுக்கும்.
ஆ இது டிப்ரெஷன் ஆகிறப்போ மழைக்கான வாய்ப்புகள், அதாவது சில புயலானா கூட புயலில் வந்து காற்று அதிகமாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
டிப்ரெஷன் அப்படின்றப்போ மழைக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
ஆ
சாதாரண மழையாக இருக்குமா, கனமழை இருக்குமா?
இல்லை, டிப்ரெஷன் ஆனாலும் மழைக்காக இருக்கும்.
ஏன்னா அதி கனமழை இதெல்லாம்.
அந்த நிகழ்வு நம்ம கிட்ட இருக்கிறவங்க தான் மழை, நம்ம விட்டு அகன்று விட்டால் மழை கிடையாது.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம அந்த இருபத்தி நாலாம் தேதியிலும் பார்த்துட்டு அதன் பிறகு எப்படி இருக்குன்னு பா பார்க்கலாம். ஏன்னா இசிஎம் டபிள்யூ என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கணிப்புக்கும் ஜிஎஃப்எஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க கணிப்பிற்கும் வித்தியாசம் இருக்குது அதுக்கப்புறம்.
ம் ம்
ஸோ அதனால் இந்த மூன்று நாட்களுக்கு பார்ப்போம். அடுத்தது ஒரு கருத்தொற்றுமை உருவாக வாய்ப்பு உள்ளது. அப்போ எப்படி இருக்கு நிலை என்று பார்ப்போம்.
ஓகே. இதுக்கடுத்து சிஸ்டம்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்கா சார்? இப்போவே இருபத்தி ஆறுல எல்லாம் வங்கக்கடலில் ஒன்று உருவாகலாம் அப்படின்றாங்க. அது டூ இயர்லியா டு ப்ரிடிக்ட்.
ஆமாம். சி இப்போ பாருங்கள், இதை காமிச்சா இப்போவே மத்திய வங்கக்கடல் பகுதியில் இந்த சுழற்சி இருப்பதாக காட்டுகிறது.
ஓகே, அடுத்தது. ஓகே.
ஆமாம். இதே ஆமாம் இசிஎம்டபிள்யூ எடுத்து பாருங்கள், அந்த நேரத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ம் ஸோ இசிஎம்ல இல்லை, இருபத்தஞ்சுக்கு மேலே இல்லை. பட் ஜிஎஃப்எஸ்ல இருபத்தி ஆறில் ஒன்று காட்டுது.
இல்லை,
ஓகே, இருபத்தி ஏழாம் தேதி அகைன் வந்து அந்தமான் பக்கத்தில் ஒன்று காட்டுது சார்.
ஆ காட்டுறது. ஆமாம். ஸோ ஆமாம் ஆமாம். அதனால் நம்ம வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரலும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அன்று வந்து உருவாகக்கூடிய இதை வந்து அப்பொழுது கணினி மூலமாக பார்ப்பது தான் சரியாக இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ பொதுவான கேள்விகள் சார். இப்போ காலை நேரத்தில் மழை அப்படின்றது இப்போ சமீபமாக பார்க்க முடியுது.
அதுதான். ஆ ஆ
இது ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் ஏன் காலையில் அதிகமாக மழை பெய்யுது?
ஆமாம்.
அதாவது எப்படின்னாக்க, ஒரு மெல்லிய நிலக்காற்று இருக்கும் க கடற்கரை ஓரங்களில்.
ம்
அதுக்கப்புறம் கீழ் திசையிலேருந்து வரக்கூடிய ஈரமிகுந்த காற்றுகளோடு ஒன்றாக சேரும்போது அதிகமாக மழை மேகங்கள் உருவாகி அதிகாலையில் தான் உங்களுக்கு நிறைய மழையை கொடுக்கும்.
ஓகே
வடகிழக்கு போகிற மழை அதனுடைய குணாதிசயம் கேரக்டரிஸ்டிக்.
ம் ம் ம்
லேட் நைட் அது அர்லி மார்னிங் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பின்னிரவு அல்லது அது அதிகாலை நேரங்களில் அதிகமான மழை உருவாகும். அதுதான் காரணம்.
ஓகே. இப்போ சமீபமாக இன்னைக்கு காலையிலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் கடுமையான இடி இடித்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
நேற்றும் அப்படி தான் இருந்தது. இடி அதிகமாக இடிக்குது, இது எதனால சார்?
ஆமாம் ஆமாம் ஆ இடினா இப்போ இடிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து மேலே செல்லும் நீர்த்துளிகளும் கீழே வரும் நீர்த்துளிகளும் ஒன்றோடு ஒன்று மோதும் போது ஒரு மின் புலம் உண்டாகும், எலக்ட்ரிக் ஃபீல்டு. அதில் வந்து ஒரு அயனிகள் இருக்குல்ல, அயான்ஸ்.
ம் ம்
அந்த அயான்ஸ் அந்த ஃப்ளோ தான், அந்த மின்னூட்டத்தை தான் நம்ம வந்து மின்னலாக பார்க்கிறோம், இடியாக கேட்கிறோம். ஒரு சிறிய மயிரிழை பகுதியில் ஏழாயிரம் டிகிரி சென்டிகிரேடு வரை வெப்பமாகும். இப்போ திடீரென்று விரியும். அந்த விரிவதை தான் நம்ம இடியாக கேட்கின்றோம். அந்த மின்னூட்டத்தை தான் மின்னலாக பார்க்கின்றோம். அந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக வெட்ட வெளியில் நிற்கக்கூடாது.
ம் ம்
கண்டிப்பாக ஒற்றை மரத்தின் கீழ் நிற்கக்கூடாது.
ம்
நிறைய மரங்கள் இருந்தால் உயரமான மரத்தின் கீழ் இருக்கக்கூடாது.
ஓகே.
வீட்டில் உள்ளதே சால சிறந்தது. அப்பொழுது என் எந்த மின் உபகரணங்களையும் உபயோகிக்க வேண்டாம்.
ம் ம்
இதான் நம்ம கடைக்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள்.
ஓகே. இந்த லாங் டைம் ப்ரிடிக்டில் இந்த சீசனுக்கு கூடுதலாக இருக்குன்றாங்க.
ஆ
எவ்வளோ எதிர்பார்க்கப்படுது சார் இறுதியாக மழை?
இது அதாவது இப்போ பாருங்க, இப்போ இருக்கிறத வச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறத பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஓ கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், அதாவது அது பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்துடுது.
ஆஹா
ஸோ இதையே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்க முடியாது.
ஓகே.
ஸோ அதனால் அப்புறம் அடுத்தது மழை இல்லாத ஒரு நேரம் வரும். அதுக்கப்புறம் நிகழ்வுகள் உருவாகி வரும். அந்த நிகழ்வு நம்மக்கிட்ட வரணும், அதுதான் முக்கியம்.
ம் ம்
அதே தான் வடமேற்கு ஆந்திரா, இது வங்க இது வங்கதேசம் அப்படின்லாம் படுத்தினா மழை இல்லாத போயிடும். அதனால் இதுவரையிலும் கணிப்பு சீசனல் ப்ரெடிக்ஷன் என்று சொல்லக்கூடியது இயல்பை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்பதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த படங்கள்லாம் காண்பிது வரைகலை மூலமாக. வானிலை மையத்தினுடைய கணிப்பு என்னன்னா, தென் தீபகற்பத்திற்கு இயல்பை காட்டிலும் இந்த October December November November December மாதங்களில் பன்னிரெண்டு விழுக்காடு அது பர்சன்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிருக்காங்க. அதுதான்.
நன்றி சார். நிறைய தகவல்களை தந்தி தொலைக்காட்சியோடு பகிர்ந்து கொண்டீர்கள். இருபத்தி நான்காம் தேதி வரை மழை காட்டுது, அதுக்கடுத்து என்னன்றதை பொறுத்து பார்க்கணுன்றீங்க.
ஆமாம்
இந்த ஷேர் லைன் அப்படின்றது இதை ஒட்டி தான் மேகம் இருக்கு அப்படின்ற புதிய தகவலையும் தந்தி தொலைக்காட்சியில பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இணைந்ததற்கு, தந்தி தொலைக்காட்சியோடு இணைந்ததற்கு நன்றி சார்.
ஆமாம்.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.